வணக்கம். மாணிக்கவாசகர் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவையினுடைய ஏழாம் நாள் பதிகம். இந்த பதிகத்தில் மணிவாசக பெருமான் தன்னுடைய தோழிமாரை எவ்வாறெல்லாம் எழுப்புகின்றார், இந்த மாதிரியான உதாரணங்களை எல்லாம் சொல்லி எழுப்புகின்றார், இறைவனுடைய புகழை பெருமைகளை எவ்வாறு அவளுக்கு உணர்த்துகின்றாள் என்பதனை இந்த பதிகத்தில் பார்க்கலாம். முதலில் பதிகம் என்ன என்பதை பார்த்துவிடலாம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னந்து ஈசர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோங்கேள் வெவ்வேறா இன்னும் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய் என்பது மணிவாசக பெருமான் நமக்கெல்லாம் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை ஏழாம் நாள் பதிகம். இந்த பதிகத்தில் அவர் தன்னுடைய தோழியை எவ்வாறு எழுப்புகின்றார் என்பதை வரிக்கு வரியான விளக்கமாக பார்க்கலாம். நாள்தோறும் இந்த திருவெம்பாவை பதிகத்தில் மணிவாசக பெருமான் தன்னுடைய தோழியை எழுப்புவதாக, ஒரு தோழி மற்றொரு தோழியை எழுப்புவதாக இந்த பதிகங்கள் அமைந்துள்ளன. அவ்வாறு எழுப்பும்போது அவளுடைய உயர்வான குணங்களை எல்லாம் சொல்லித்தான் அவர் எழுப்புகின்றார். முத்து போன்ற பற்களை உடைய பெண்ணே, ஒளி வீசும் புன்னகையை கொண்ட பெண்ணே, மான் போன்ற நடையை கொண்ட பெண்ணே என்றெல்லாம் வர்ணித்த அவர் இன்றைக்கு மிகவும் உயர்வாக தன் தோழியரை தாயை போன்ற பெண்ணே என்று அழைக்கின்றார். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்த்திறப்பாய். தாயை போன்ற பெண்ணே, இந்த தூக்கமும் உன் சிறப்புகளில் ஒன்றோ என்று கேட்கின்றார். வானவர்கள் எண்ணி பார்ப்பதற்கும் அரியவனான பெரும் புகழை கொண்டவனான நம் ஈசனின் திருச்சின்னங்களான திருநீறு, ருத்ராட்சம் போன்றவற்றை அணிந்திருப்பவர்களை கண்டாலே நீ எப்படி சொல்வாய்? சிவசிவ என்று சொல்லி அவருடைய அடித்தொழுவாய். ஆனால் இன்று இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று மணிவாசகர் தன்னுடைய தோழியை கேட்பதாக அமைந்திருக்கிறது. அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார். தென்னா என்னா முன்னெந்து ஈசர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோங்கேள் வெவ்வேறா இன்னும் துயிலுதியோ. ஈசன் எனக்குரியவன், என்னுடைய அரசன், எனக்கே உரிமையான இன்னு அமுதன், இப்போது புகழ்கிறோம், இப்போது உனக்கு என்ன ஆனது? இதையெல்லாம் கேட்டும் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, எப்போது கண்விழிப்பாய் என்று தன்னுடைய தோழியை எழுப்புகிறாள்.
அடுத்த வரிகளில் சொல்லுகிறார், வண்ணெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். கருணையின் தலைவனான ஈசனை பற்றி நாங்களெல்லாம் இத்தனை சொல்லியும் எழாமல் இருக்கிறாயே, அந்த தூக்கத்தை ஒரு பரிசாக எண்ணுகிறாயா பெண்ணே? இது தவறு. எழுந்து வா, ஈசனை அடையும் நேரம் வந்துவிட்டது. வண்ணெஞ்ச பேதையர் போல் அப்படி இந்த தூக்கம் உனக்கு பெரிதாகிவிட்டதா, கல் நெஞ்சாகிவிட்டதா உனக்கு என்று கேட்கிறார் மாணிக்கவாசகர். எல்லா மாமுமாக இருக்கும் நம் ஆதிசிவனை விட்டு வேறெந்த தெய்வத்தை வணங்கினாலும் அது சிவத்தையே வணங்குவதாக அமையும். தென்னாட்டில் சிவன் என்றும் மற்ற எல்லா நாட்டிலும் வெவ்வேறு பெயர்களாலும் வணங்கப்படும் எங்கள் இறைவனான ஈசனே உன்னை எப்போதும் மறவேன் என்று நம் சிந்தை உறுதி எடுத்து கொள்ள வேண்டும். சிவத்தை சிந்திக்காத எல்லா நேரமும் வீணானதே. மார்கழி அதிகாலை வேளை மகத்துவம் நிறைந்த புண்ணிய காலம். அந்த பொழுதில் உறங்கவே கூடாது. அது ஈசனை தொழும் அற்புதமான வேளை. உடலையும் மனதையும் பக்குவப்படுத்திக் கொள்ளும் அந்த பொழுதில் ஆலயத்தில் இருப்பதும் ஈசனுக்கு அருகில் இருப்பதும் அவசியமான ஒன்றாகும். தியானம் செய்யவும் சிவபூசை செய்யவும் உகந்த வேளை இது. இந்த அதிகாலையில் ஈசனோடு ஒன்றி தவம் இருப்பின் நல்ல குரு கிடைப்பார் என்கிறது சித்தர் வாக்கு. ஏன் சிவமே நமக்கு குருவாகவும் கிடைக்கலாம் என்றும் இந்த சைவ உலகம் கூறுகிறது. அப்படிப்பட்ட சிவபெருமானை போற்றி புகழ்ந்து நாம் எல்லோரும் பணியும் வேளை இது. எழுந்து வா பெண்ணே, நம் ஈசனை வழிபட்டு முக்தி நிலையை அடையலாம் என்று மணிவாசக பெருமான் தன்னுடைய தோழியை எழுப்புவதாக நம்மையெல்லாம் எழுப்பி நமக்கு நம்மை தயார்படுத்துவதாக, நம்மை ஆற்றுப்படுத்துவதாக இந்த பதிகம் அமைந்துள்ளது. மீண்டும் திருவெம்பாவை பதிகம் எட்டில் உங்கள் அனைவரையும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.